Hi guys, so welcome to Vedai Anand vlogs. So வாங்க, இப்போ நம்ம இன்ன இந்த இன்னைக்கு வந்து இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிக்லிபூர்ல ஃபேமஸான நம்ம முருகர் கோவில் தாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஸோ இந்த கோவிலோட சிறப்புகள் நான் உள்ளே போய் சொல்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? வாங்க. ஸோ இந்த கோவிலோட ஃபர்ஸ்ட் சிறப்பு சிறப்பு என்னன்னா, இந்த கோவில் பக்கத்துல ஒரு நதி இருக்கு. அதுவும் வற்றாத நதி. இந்த நதி பேரு கல்பாங். ஸோ வாங்க அடுத்து கோவிலுக்குள்ள போய் என்னென்ன நதி என்னென்ன சிறப்பு சிறப்புகள் இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். ஸோ வாங்க கோவிலுக்குள்ள போகலாம்.
இங்கே இங்கே.
நீங்க நீங்க Andaman வந்தீங்கன்னா கண்டிப்பா டிக்லிபூர்ல உள்ள நார்த் டிக்லிபூர்ல உள்ள கோவிலை கண்டிப்பா விசிட் பண்ணி நீங்க பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எப்பவுமே நமக்கு ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு எதுவுமே பண்ணாத நாகக்கன்னியம்மன் இருக்காங்க. ஸோ வாங்க அதுக்குள்ளே போகலாம். நம்மளை காக்கக்கூடிய ஈடும்பன். ஸோ வாங்க உள்ளுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். எனக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஸோ இதுதாங்க நம்ம கணேஷா. இதுதான் நம்ம கணேஷாங்க. எவ்வளோ அழகா அழகா உட்காந்துருக்காங்க பாருங்களேன். கோவிலுக்குள்ள போனோம் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பேரை அடிச்சிடலாம். ஸோ கணேஷா தோப்பு கண்ணு போடணும், இல்லைன்னா கணேஷா கோவப்பட்டுருவாரு. ஸோ வாங்க அடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆ நம்ம முனியம்மன் பார்த்தீங்களா? சிவனும் சேர்ந்துல உட்காந்துருக்காரு. சிவனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுருங்கோ. ஓகே வாங்க சுத்திட்டு வரலாம். சுத்துறதுக்கான வழி இருக்கு இங்க, பார்க்கலாமா? வாங்க வாங்க. Come on, let's go. So இதே இடம் தான் the Ganesha. So இதுதான் அந்த கல்பாங் ரிவர். உங்களுக்கு அருமையா தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகா பசுமையா எவ்வளோ அமைதியான இடமா இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு இடம் நம்ம ஊர்ல எங்கேயாவது கிடைக்குமாங்க? கிடைச்சா கமெண்ட் பண்ணணும், ஓகேவா? ஓகே, அடுத்து நம்ம வந்து இந்த வழியா போயிடலாம். ஸோ ரெண்டு வழி இருக்கு. ஸோ அந்த வழி என்னன்னு தெரியல, பூட்டி இருக்கு. பட் இந்த வழியில போயிட்டு வரலாமா? வாங்க இதுக்கு வந்து பார்த்துட்டு வந்துடலாம்.
அழகான இடம், அமைதியான ஊர். இதுக்கு மேலே வேற என்னங்க வேணும்? ஓ காட் திறந்திருக்கு. ஸோ வாங்க எப்படி போகிறோம். கடவுளுக்கு கூட நம்ம பிரார்த்தனை கேட்டிருக்குங்க. சரி உள்ள வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா பதினெட்டு படிகள் வச்ச நம்ம ஐயப்பன் இருக்காரு. ஐயப்பா சாமி சாமி. பதினெட்டு படிகள் வச்சு நம்ம ஐயப்பன் இருக்காருங்க. எவ்வளோ அழகான காட்சி. வாங்க அடுத்து முருகர் போகலாம். ஸோ இது முருகர் கோவில்னால எவ்வளோ அழகான முருகர் வடிவம் வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா, எவ்வளோ சூப்பராக. அதுக்கு பின்னாடி பாருங்க, நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் கூட வச்சிருக்காங்கங்க. நீங்கள் அழகாக இதில் ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம். ஸோ வாங்க அடுத்து பாருங்க. அடுத்து பாருங்க நம்ம அம்பால. அப்பா எவ்வளோ அம்சமாக உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகா, சூப்பருங்க. அடுத்து வாங்க நம்ம மெயின் பிக்சர் முருகரே பார்த்துடலாம். எவ்வளோ அழகா வடி வச்சிருக்காங்க பாருங்க. முருகர்ப்பா உள்ள எவ்வளோ அழகா முருகர் அம்சமா உட்காந்துருக்காரு பாருங்களா. அம்சமா முருகர் எவ்வளோ அம்சமா எவ்வளோ சூப்பரா எப்படி இருக்காரு பாத்தீங்களா? இந்த மாதிரிலாம் ஒரு முருகர் அரோகரா. அப்படியே வாங்க நம்ம இந்த சைடு போய் பார்க்கலாம். முருகர் அழகா இருக்கார்ல. வாங்க அடுத்து சிவனோ சக்தியோ சேர்ந்தா மாசுரா. சிவனே போற்றி. பாத்தீங்களா? நான் சொல்லல இங்க எல்லா ஆலயமும் இருக்குன்னு. அப்படியே அக்கடிச்சுடு. அங்க பாருங்க எவ்வளவு அழகா பாத்தீங்களா? தட்சிணாமூர்த்தி எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு. சரி ஓகே வாங்க. அப்படியே பாத்தீங்களா இந்த சைடுல பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. இதெல்லாம் எந்த காலத்துல எப்படி வடிவச்சிருக்காங்கன்னே தெரியல பாருங்க. நம்ம ஒரு கணேஷ் கோவில் போனோம்ல, கோவிலுக்குள்ளேயே ஒரு கோவில் வச்சிருக்காங்க. அந்த கோவிலோட உச்சி பக்கம் தான் இது. கோபுரத்தை வேண்டிக்கோங்க வேண்டிக்கோங்க. அடுத்து வாங்க கோவிலோட சுத்து போட்டு வந்துடலாம். ஸோ வாங்க மெயினாக பெல் அடிச்சுட்டு போயிடலாம். ஸோ பாருங்க வண்ண மயில் வாகனா, வண்ண மயில் வாகனா முருகா முருகா தாங்க. கோபுரம் எவ்வளோ அழகான கோபுரம் பாருங்க. அங்கே பாருங்க அந்த கல்பாங் ரிவர் எப்படி ஓடுதுன்னு. இந்த மாதிரிலாம் ஒரு நதி நம்ம ஊரில் இருக்கான்னு சொல்லுங்க. டிக்லிபூர்லேயே இதுதாங்க பெரிய கோவில். ஸோ இதை யார் கட்டியிருப்பாங்க, எப்படி கட்டியிருப்பாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ ஓகே, இங்கே பாருங்க நவகிரகங்கள்.
அப்பா நவகிரகங்கள் பார்த்தீங்களா? சூரியன், சந்திரன் எல்லாருமே இருக்காங்க. பூமி, அப்பப்பப்பா இதெல்லாம். அதோட இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு பண்ணணும். நம்ம வேணும்னா சாப்பாடு கூட சாப்பிட்டுக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கண்ணாடி கூட இருக்குங்க. எல்லாமே அந்த கோவிலில் இருக்குங்க. ஸோ வாங்க அப்படியே அப்படியே மேலே பாருங்க, எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. அம்சமா இருக்கு. அப்பா அப்பா அப்பா, இந்த கதவே இவ்வளோ அம்சமா இருக்கு பார்த்துக்கோங்களேன். அப்படியே இப்படி திருப்புங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் போட்டிருக்காங்க. அதாவது Sri Vadivel Murugan temple, Diglipur, north Andaman. குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி இருபதாம் நாள் ரெண்டு ரெண்டு இருபத்தி ஐந்து, அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி இந்த வருஷம் போட்டிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ வடிவேல் முருகருக்கு ஆலயத்தில் ராஜகோபுரம் கட்டி கொடலுழுக்கு விழா நடைபெறுகிறது. இவன் நீர்வக்க குழு. இது யாருன்னே எனக்கு தெரியல, எனக்கு படிக்கவும் வரல தமிழ். தப்பா நினச்சாலும் இங்கிலீஷ் மீடியம், எனக்கு தமிழ் படிக்க வரல. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அம்சமான ஒரு இது பார்த்துக்கோங்களேன். எவ்வளோ அம்சமாக அழகா இந்த மாதிரி எப்படி யாரு எந்த ஆபு யாருன்னே தெரியலங்க, எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. அப்படியே இந்த சைடு வாங்க காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா அந்த விநாயகர் கோவில். இது நாககன்னியம்மன் கோவில். இந்த விநாயகர் கோவிலை பார்த்தீங்களாங்க? யோபா பாபா ஓம் கணேஷா போட்டுறீங்க. அப்படி இருக்குங்க. வாட்டி கல்பாங் நதிக்கு போயிட்டு வந்துடலாமா? வாங்க. இந்த கல்பாங் நதி. ஸோ இந்த கல்பாங் நதியை பார்த்தீங்களாங்க? அப்படியே என்ன ஒரு அழகு, எப்படி ஒரு அழகு. வா, இது மாதிரிலாம் நம்ம ஊர்ல கிடைக்குமாங்க? எவ்வளோ அமைதியான இடம், எவ்வளோ அமைதியான இடம், பறவைகளோட சத்தம். வா வா, இந்த மாதிரிலாம் ஒரு அழகான இடம் ஊர்ல கிடைச்சா நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணணும். எப்பா அங்க பாருங்க எவ்வளோ அழகழகா இருக்குன்னு. அந்த மேகத்தை பாருங்க என்ன அழகா இருக்குன்னு. இதெல்லாம் நேர்ல பார்க்கறதுக்கு நல்லா கொடுத்து வச்சிருக்கணுங்க. இந்த வீடியோல பார்க்கறதுக்கு நீங்க தான் கொடுத்து வச்சிருக்கணுங்க. எவ்வளோ அழகா சூப்பரா இருக்குல்ல. சரி வாங்க உள்ள மேலே போகலாம். இதுக்கு இது ஒரு கம்பு நீட்டு வச்சிருக்காங்க. இது எதுக்குன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியாது.
இங்கே வந்து நிறைய இங்கே வந்து நீங்கள் காடு காடுன்னு நினைக்கலாம். ஆனால் பஜார்லாம் சைடு போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடத்துற சைட்லாம் ஓஹோ ஜெய ஜெயன்னு இருக்குங்க. அதுவும் இந்த திருவிழா அன்னைக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊரில் பாதி மக்கள் இங்கே இருப்பாங்கங்க. சரி வாங்க அப்படியே மேலே போகலாம். எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க இந்த கோவிலை சுற்றி பார்க்க. ஸோ இந்த ஊரில் இங்கே ஆக்சிஜன் கிடைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இங்கே பாருங்க, தென்னை மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஊரில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எங் எப்படி வெயில் அதிகமாக இருக்கும். மத்தியானமெல்லாம் இங்கே டவுட்டாக இருக்கும் பாருங்க, வெயில் பிச்சுக்கிட்டே அடிக்காது, வெயில் இங்கே அவ்வளோ அடிக்காதுங்க அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த நதியை பாருங்க, மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பசுமையாக கோவர்தன் மலை மாதிரி ஒரு மலை. எவ்வளோ பசுமையான காடு, எவ்வளோ அழகான இடம். நீங்கள் கண்டிப்பாக andaman வந்து கண்டிப்பாக அந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போகணும். So bye guys, until then bye from Vedai Anand vlogs. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, friends and family space Facebook, Instagram, WhatsApp share பண்ணுங்க. மறக்காம Vedai Anand vlogs subscribe பண்ணுங்க. பாய்.